நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருபுவனத்தில் உள்ள கம்பகரேஸ்வரர் திருக்கோயில். மிக மிக அற்புதமான திருக்கோயில். இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போதே கோயில் கோபுரத்தை கையெடுத்து கும்பிடணுங்க. இந்த கோயில் கோபுரத்தை பார்த்தாலே கையில் புல்லரிச்சு போயிடும். கோபுரத்தோட கிட்ட போய் நம்மளால் கோபுரத்தோட ஃபுல் வியூ நம்மளால் எடுக்கவே முடியாது. தூரத்தில் போயிருந்தால் தான் கோயில் கோபுரமே ஃபுல் வியூவில் வருங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலை சரபேஸ்வரர் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. திருபுவனத்தில் பக்கத்துலேயே இருக்குது. திருவிடைமருதூர் வட்டத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை வழித்தடத்தில் 6 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த கோயில். சரபேஸ்வரரை வணங்கினால் வியாதிகள், மன கஷ்டங்கள், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல், மறைமுக எதிரிகள் தொல்லை, அப்புறம் திருஷ்டி தோஷங்கள், ஜாதக தோஷங்கள், கிரக தோஷங்கள், அப்புறம் தடப்பட்ட காரியங்கள் அத்தனையும் விலகி போகுங்க. சுவாமி கம்பகேஸ்வரர் வணங்குவோருக்கு நடுக்கங்கள், நரம்பு தளர்ச்சி, தேவையற்ற பயம், விஷயத்தில் இது நடக்குமா நடக்காதா அந்த மாதிரி ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு மனசாவே செயல்படுவோம். ஒத்த மனசாக ஒரு காரியத்தை செய்ய முடியாது. எதை தொட்டாலும் நமக்கு தடைகளாகவே இருக்கும். அந்த தடைகள் அத்தனையும் நீங்குவோங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலங்க. வாழ்க்கையில் நிச்சயம் நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் மிக மிக முக்கியமான கோயில் இந்த கோயிலுங்க. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம எது தொட்டாலும் வெற்றி அடையணும், நமக்கு எதுவுமே தேக்க நிலையே இருக்கக்கூடாது, தொழில் வியாபாரம் முன்னேறணும், நம்ம வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதை தான் நம்ம வேண்டுவோம். அத்தனையுமே இந்த ஒரு கோயில் கொடுக்குதுங்க. திருபுவனம் கோயில் அப்பேற்பட்ட கோயிலுங்க. இந்த கோயிலை சுற்றி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். குழந்தைங்களோட கல்வி, நம்மளோட ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி, மனம் விருப்பப்படியான வாழ்க்கைங்க, உத்தியோக உயர்வு போன்ற நினைத்த காரியங்கள் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து நீங்க பெறுவோம். அம்பாள் தர்மத்தை காத்து வளர்ப்பவங்கன்றதுனால தாயை வணங்கினா பாவங்கள் நீங்க பெறுவோம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலங்க. நம்ம நிச்சயம் போயிட்டு வரணும். நம்ம போகணுன்றதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்கே சரபேஸ்வரர் வந்து சிவன், விஷ்ணு, காளி, அதாவது பிரித்யங்கரா தேவி, துர்க்கை அம்மன் ஆகிய 4 மூர்த்திகளும் சேர்ந்த அம்சமாக இங்கே சரபேஸ்வரர் என்றார். தனது பக்தன் பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக நரசிம்மர் ஹிரண்யனை வதம் செய்து அவனின் குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டார். பின்பு அவனுடைய ரத்தத்தை குடித்தார். அவரது செயல் அசுரத்தனமானது. நரசிம்மரின் துளி ரத்தம் பூமியில் பட்டால் 1000 தீவினை செய்யக்கூடிய குழந்தைகள் தோன்றும் அபாயம் ஏற்பட்டது.
மகாவிஷ்ணுவின் உடம்பு ஆதலால் அமிர்தம் கலந்துள்ள அந்த குழந்தைகளை அழிக்க முடியாது. இந்த சிக்கலை தீர்க்க சிவபெருமானால் மட்டுமே முடியும் என்று தேவர்கள் அவரை முறையிட்டார்கள். சிவபெருமான் யாழிமுகம், மனித உடம்பு, 8 கால், 4 கை, 2 இறக்கைகள், ஒரு இறக்கையில் பிரத்யங்கரா தேவி பத்ரகாளியாகவும் மற்றொன்றில் சூலினி துர்க்கையாகவும் உருவெடுத்து இறக்கையால் சிவபெருமான் பறவை ரூபம் எடுத்தார். பிறகு நரசிம்மத்தை தன் 2 காலால் ஆகாயத்தில் தூத்திச் சென்று காற்று மண்டலத்தில் சென்று வஜ்ரத்தால், அதாவது நகத்தால் நரசிம்மத்தை அமுக்க அசுர ரத்தங்கள் பீரிட்டு வெளியேறி பூமியில் விழாது காற்றோடு கலந்தது. அசுர ரத்தம் வெளியானுடன் நரசிம்மர் சாந்தமடைந்து சிவபெருமானை வழிபட்டார். அந்த காட்சி இங்குள்ள சரபேஸ்வரர் மூலம் காணலாம். 4 பெரிய தெய்வங்களும் ஒன்றாக இருப்பதால் நான்கும் சேர்ந்து நமக்கு அருள் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்கே வந்து நம்ம சரபேஸ்வரரை வணங்கிட்டு போகும்போது நமக்கு மனக்கவலை, உடம்புல ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தோன்னா, ஏதாவது கஷ்டம் மனசில் எப்பயுமே என்னதான் நம்ம அடுத்தவங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கா போல் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கவலைகள்லாம் இங்கே வந்து சரபேஸ்வரரை பார்த்துட்டு போனால் நிச்சயம் எல்லா கஷ்டமும் போயிடுங்க. நமக்கு இருக்க வியாதிகள், மன கஷ்டங்கள், ஏதாவது விவகாரங்கள், சும்மா தான் இருந்தோம், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் இந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சுன்னு நமக்கு தோணும். இவங்க நல்லா தான் நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, இவங்க ஏன் திடீர்னு இப்படி கோச்சிக்கிட்டாங்க, இவங்க ஏன் இப்படி நம்மளை தப்பாக நினச்சாங்க, அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள்லாம் வரும் பாருங்க. இந்த மாதிரி மனக்கவலைகள் ஏனே தெரியாது, நல்லா தான் இருப்போம், ஆனால் ஏதோ ஒரு மனக்கவலை வந்துடும். அதே போல் மறைமுகமான எதிரிகள் தொல்லை, திருஷ்டிகள் சொல்லவே வேண்டாம். நமக்கு திருஷ்டி எங்கேருந்தான் வந்து சேரும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி திருஷ்டிகள், தோஷங்கள், ஜாதக தோஷங்கள், கிரக தோஷங்கள், பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி எந்த மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் எதில் நம்ம அகப்பட்டிருந்தாலும், ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்சு வர்றது கிடையாது, நமக்கு தெரியாமையே பல தொல்லைகள் நமக்கு வருது. இந்த மாதிரி எந்த தொல்லைகள் வந்தாலும் இந்த சரபேஸ்வரரை போய் நம்ம வணங்கிட்டு வந்தால் அத்தனையிலேருந்து நம்ம விடுபடுவோம்னு சொல்கிறாங்கங்க. இங்கே கோயில் அர்ச்சகரே நமக்கு இப்படி நடந்துக்கோங்க, இப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீந்துடும்னு சொல்கிறாங்க. கம்பகேஸ்வரரை வணங்கினா நரம்பு தளர்ச்சி, நமக்கு இருக்க நரம்பு தளர்ச்சி அத்தனையும் குணமாகுங்க. அதே போல் ஒரு காரியத்தில் நமக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்மளால் கரெக்டாக யோசித்து செயல்பட முடியலன்றதெல்லாம் வந்து இங்கே சுவாமிக்கிட்ட நம்ம குறைகளை சொல்லி தீர்த்துட்டு போனோன்னா கோயிலை விட்டு வெளியில் போகும்போதே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடச்சிடும். ஒரு குழப்பமாக இருந்தீங்கன்னா குழப்பம் தீந்துடும். எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்களேன், நான் சொல்கிறது எவ்வளோ சத்தியமான உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். கோயில் கோபுரத்தை பார்க்குறதுக்கே அவ்வளோ நேரம் வேணுங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் வந்தீங்கன்னா சட்டுன்னு வந்து சாமியை பார்த்தோம் போகணுன்னாலாம் போயிடவே போயிடாதுங்க. கோயிலை சுற்றி ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அர்ச்சனை, ஆராதனை எல்லாமே இந்த கோயிலில் அற்புதங்க தாங்க. இந்த கோயில் சிற்பக்கலைக்கு பெரிய சான்று. எங்கேருந்து பார்த்தாலும் இந்த கோயில் கோபுரத்தை வணங்கணுங்க. கோயில் வாசல்லேருந்து உள்ளே போய் கோயிலை சுற்றிட்டு வரணும் வந்தால் அப்பா மனசுக்கு அப்படிதான் ஒரு அமைதி. சுவாமிக்கு இன்னொரு பேரும் உண்டு, நடுக்கம் தீர்த்த நாயகன். அம்பாளின் இன்னொரு பெயர் அறம் வளர்த்த நாயகி. தேவேந்திரன், அக்னி பகவான், சூரியன், சந்திரன் வரகுண பாண்டிய மன்னனால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம். அம்பாளின் பீடம் ஒட்டியான பீடம் என்ற பத்ம பீடம்ங்க. அம்பாளுக்கு 4 கைகளும் அர்ச்சத மாலை தாமரை பூ வைத்து அபயமளிப்பவளாக நின்ற நிலையில் நமக்கு காட்சி தராங்க. ராமாயண மகாபாரத கதைகளின் விளக்கம் சிற்பங்கள் கோயில் முழுக்க இருக்குங்க. கோயில் சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று ராஜராஜ சோழன் பேரன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டிய கோயில் இது. அதனால தான் தஞ்சை பெரிய கோயில் வடிவத்திலேயே இந்த கோயிலும் இருக்குங்க. ராஜகோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்த ஃபீலிங் தான் கிடைக்கும். அதே அமைப்பில் தாங்க கோயில் இருக்குது இங்கே. இந்த கோயிலை நல்லா சுற்றி பாருங்கள், நிறைய டைம் எடுத்து பாருங்கள். தஞ்சாவூர் கோயிலில் எப்படி நீங்கள் ராஜகோபுரம் உள்ளே போயிட்டு நீங்கள் கோயிலோட வடிவத்தை பார்க்குறீங்களோ அதே வடிவில் தாங்க இந்த கோயிலும் இருக்குது. வரகுணபாண்டிய மன்னன் போருக்கு சென்றார். அப்பொழுது அவர் செல்லும் வழியில் குதிரை வேகமாக போனது. பாதையின் குறுக்காக அந்தணர் வர குதிரையின் வேகத்தை அடக்குவதற்குள் குதிரை காலில் விழுந்து விதி பயனால் அந்த அந்தணர் உயிர் விட்டார். பிறகு அந்த அந்தணரின் ஆவியானது வரகுண பாண்டியனை பிடித்தது. அதாவது பிரம்மசக்தி தோஷம் பிடித்தது. அது நீங்க திருவிடைமருதூர் சென்றார். அங்கு சென்று வழிபட பிரம்மசக்தி தோஷமானது கிழக்கு வாயிலில் ஒதுங்கியது. அதிலிருந்து விடுபட்ட வரகுணபாண்டிய மன்னன் தனது தோஷம் நீங்கியவுடன் திருபுவனம் வந்தார். அப்பொழுது மீண்டும் அந்த ஆவி அவரை பிடிக்குமோ என்று பயந்தார். அந்த பயத்தினால் நடுக்கம் ஏற்பட்டது. அந்த நடுக்கத்தை கம்பகேஸ்வரர் போக்கினார். மன்னனுக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை தீர்த்ததால் நடுக்கம் தீர்த்த நாயகர் என்று இறைவனுக்கு பேர் வந்ததுங்க. இது போல் புராண கதைகள் கேட்கணும்னா நம்மளோட பதிவில் தான் கேட்கணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நிச்சயம் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. திருபுவனம் கோயில் போனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக தறி தான், பட்டுப்புடவைக்கு ஃபேமஸுங்க இந்த திருபுவனம். இந்த கோயிலோட லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் உங்களுக்கு பட்டு புடவை தாங்க வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்கள் சுவாமியும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பட்டையும் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். எல்லாம் ஒரிஜினல் பட்டுங்க. இது போல் கோயிலெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கெங்கேருந்தோலாம் வராங்க, வெளிநாட்டிலேருந்து வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க. நம்ம இங்கே தமிழ்நாட்டிலேயே இருக்கோம். நிச்சயம் இந்த கோயிலுக்கு பார்த்துட்டு வரணும். இந்த பதிவை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு. அதே போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வான கோயில் இந்த கோயில், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வான கோயில். இது போல் கோயிலுக்கு போயிட்டு வர வர மனசு அமைதி பெறும், வாழ்க்கை நமக்கு சுபிக்ஷமாக இருக்கும். நம்ம இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுறோம், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழும்போதும் நல்லா இருக்கணும், வாழ்ந்ததுக்கு அப்புறமும் நம்ம நல்ல கதிக்கு போகணுன்னு தான் சொல்கிறோம். அத்தனையும் கிடைக்கிற இந்த கோயிலுக்கு நிச்சயம் எல்லாருமே போயிட்டு வரணும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, என் வாழ்க்கையே மாறிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த கோயில் தாங்க இது. நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நம்ம வாழ்க்கையே மாறிடும். சில பேர் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஜாதகம் செட்டே ஆகலை, வயசாகுது, ஆனால் இன்னும் கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இன்னும் குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க நிச்சயம் போயிட்டு வர வேண்டிய கோயில் இதுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் 11 நெய் தீபம் ஏற்றி 11 சுற்று வலம் வந்து வழிபட்டால் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. இது தவிர கோயிலில் கட்டணம் செலுத்தி சிறப்பு அர்ச்சனை செய்கிறாங்க. பல பேர் வந்து இந்த பிரச்சனைக்கு எங்கே போகிறதுனே தெரில, இதுக்கு என்ன வழின்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு ஒரு வழி கிடச்சிரும், அவங்க பிரச்சனைக்கு தீர்வும் கிடச்சிரும், எல்லாம் அவங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. நான் சொல்கிறத நம்புங்க, நிச்சயம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. போயிட்டு வந்துட்டு எல்லா பிரச்சனைகளிலும் விடுபடுங்க. இந்த கோயில் நீங்கள் கும்பகோணம் போய் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து திருபுவனத்துக்கு பஸ்ஸில் போகலாம், ஆட்டோவில் போகலாம். பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ நிறைய வண்டிங்க இருக்குங்க. நீங்கள் வந்து ஹையர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. கும்பகோணம் மயிலாடுதுறை அந்த ரோட்டில் தாங்க இருக்குது இந்த கோயில். ரொம்ப ரொம்ப அழகான கோயில். ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்தால் தான் கோபுரமே ஃபுல் வியூ வரும். அப்படியே புல்லரிச்சு போயிடும். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நம்ம என்னதான் நம்ம முடிவு பண்ணி போனாலும் கோயில் வாசல் வரைக்கும் தாங்க போக முடியும். அந்த சுவாமி நினச்சா மட்டும்தான் கோயிலுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியும். இதெல்லாம் சத்தியமான உண்மை. அந்த சைடே போவாங்க வருவாங்களா இருப்பாங்க, ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போனவங்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா சுவாமி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு தாங்க அதுக்கு அர்த்தம். ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம்னு முடிவு பண்ணாலே அந்த சுவாமி தான் நம்மளை கூப்பிடுறாருன்னு அர்த்தங்க. சுவாமி நினச்சா மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளேயே நம்மளால் கால் எடுத்து வைக்க முடியும். இந்த நீங்களும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, நம்ம மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அதனால் நன்மை அடைஞ்சோம் இல்லையா, அதை மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். அதுக்காக தான் நான் இந்த பதிவுகளே போட்டுட்ருக்கேன். நம்ம மட்டும் பலன் அடைஞ்சால் போதாது, நம்ம சேர்ந்தவங்களும் எல்லாருமே பலனடையணும். அந்த சுவாமி எல்லோருக்குமே நன்மை செய்யணும். நம்மளால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு செஞ்சோன்னா அந்த கடவுள் நமக்கு எல்லாமே நன்மையாக செய்வார். அடுத்த பதிவில் திருவிடைமருதூர், வலங்கைமான், பாடைக்கட்டி மாரியம்மன் இது போல் கோயில்களை போடுறேங்க. அந்த பதிவுகளும் பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். இந்த கோயில் கோபுரத்தை கையெடுத்து கும்பிடுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நன்றி, வணக்கம்.